அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிக் கொண்டு செல்கிறேன். இஃப்தாருடைய நேரம் அடுத்தாக மூன்றாவதாக இஃப்தாருடைய விஷயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அது குர்ஆன் சுன்னாவை படித்த மக்களிடத்தில் அது குறைவாக இருந்தாலும் கூட, அதாவது ரமலா இஃப்தாரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரப்படுத்துமாறு சொன்னார்கள். அப்படியா இல்லையா? அப்பதான் எங்களோட உம்மா, அது இந்த சமுதாயம் ஹைர்ல, உம்மத் ஹைர்ல இருக்குதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவசரப்படுத்துறேன்டா என்ன, ஆறு மணிக்கு அதான் சொல்ல மாட்டேன், அஞ்சரைக்கு நோம்பு என்ன செஞ்சிடணும், திறந்துடணும் என்பது அர்த்தம் அல்ல, என்பது அர்த்தம் அல்ல. அவசரப்படுத்துங்கன்னு சொன்னா அதனுடைய ஆரம்ப வேளையிலேயே என்ன செஞ்சிடணும், அதை செய்து விட வேண்டும். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னால், முஸ்தலிஃபாவில் சுபகை உரிய நேரத்துக்கு முன்னால தொழலாம்னு ஃபத்வா கொடுத்தாங்க. எப்படி முஸ்தலிஃபாவில் சுபகை உரிய நேரத்துக்கு முன்னால தொழலாம், அது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அதை அறிவித்திருக்கிறார்கள். அந்த உரிய நேரத்தை விட்டு முற்படுத்துவது என்று அப்படி அர்த்தம் அல்ல. அது ஹதீஸ்ல தெளிவாக வருகிறது ஆரம்ப நேரம். மற்ற மற்ற ஹதீஸ்கள் எப்படி வருது, தலா அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதி உதயமாகிய உடனே ரசூலுல்லாஹ் அப்படி தொழுகிற வழமை ரசூலுல்லாஹ்கிட்ட இருக்கல. சுன்னா தொழுது அனு நேரம் எடுத்து அதுக்கு பின்னால ஃபஜ்ர் தொழுகிற வழமை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு முஸ்தலிஃபால என்ன செய்றாங்கன்னா ஆரம்ப நேரத்துல என்ன செஞ்சிடறாங்க, தொழுது விடுகிறார்கள். இப்ப ஆரம்ப நேரம் என்றுதான் அர்த்தமே ஒழிய உரிய நேரத்துக்கு முன்னால சுப மூணு மணிக்கு தொழுவிட்டு என்ன செஞ்சிடலாம் போகலாம் என்பது அர்த்தம் அதுல இல்லை என்பதை புரிந்து கொள்ள. இது வழிகேடான கருத்து. ஏன்னா இஸ்லாமிய சமுதாயத்தில் இப்படி எங்கேயும் என்னது யார் இப்படி ஒரு கருத்து கொள்ளவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரிதான் இஃப்தாருடைய விஷயம். ஆறு மணிக்குரியதை அஞ்சரைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது. எதிர்பார்த்திருக்கணும், இஃப்தாருடைய நேரம் வராதா, நோன்பு திறக்கக்கூடிய டைம் வராதா என்று எதிர்பார்ப்பு இருக்குதே. இதை பேணுதல் என்ற அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னா ஆறு மணியை ஆறரை ஆறே முக்கால் அப்படின்னு சொல்வதை பார்க்கிறோம். ஆனா அவங்க ஒரு விஷயத்தை வழங்கல, அவங்க ஒரு நல்ல நோக்கத்துல செய்யறாங்க. என்னதுக்குன்னா நம்ம ஏன் இந்த சாப்பாட்டுக்கு அவசரப்படும், அல்லாவுக்காண்டி இபாதத்து இருக்கிறது தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு முரண் இருக்கிறது, உபூதியத்துக்கு எதிரானது. அது உபூதியத்துக்கு எதிரானதுண்டா மனிதன் மனிதனுடைய பூர்த்தி எதுல இருக்கு தெரியுமா? அவன் வந்து இறைவன்கிட்ட கேட்டு ஆசைப்பட்டு கேட்டு அதை அனுபவிப்பதில் தான். இறைவன்கிட்ட கேட்டு அம்மா பின் அமத்து ரப்பிக்க ஃபஹத்திஸ், இறைவனுடைய அருளை நீ வந்து தஹதீஸ் பண்ணணும், உனது பேச்சில உனது அடையாளங்கள் அது வெளியே வரணும். அல்லாஹ் தஆலா தன் அடியார்ல அசர் இருப்பதை விளம் நியாமத்துடைய அசர் விளங்குறது, அருளுடைய அசர் அதாவது விளைவுகள் விளங்குவது அல்லாஹ் தஆலா விரும்புகிறான் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப அது எங்கள விளங்கணும். அப்ப உணவா எனக்கு ஆசை இருக்கணும், குடிக்கிறதா ஆசை இருக்கணும், அனுபவித்தல் ஆசை இருக்கணும். அதான் அடிமையத்துக்கு ஆதாரம். எனக்கு முற்றும் துறந்த வேண்டும் சொல்றது நான் அடிமை இல்லை, அடிமை இல்லைன்னு என்னது கொஞ்சம் தூரமாக நினைக்கிறேன். அப்ப நம்ம அவசரப்பட்டு இஃப்தாருக்குரிய நேரத்துல நம்ம கூடியிருக்கிறோம்னா அர்த்தம் என்ன தெரியுமா? யா அல்லாஹ், பசி பொறுக்கலாம் என்பதற்காகவோ, தண்ணி குடிக்காம எனக்கு இருக்கேனும் என்பதற்காகவோ, உனது நியாமத்தெல்லாம் எனக்கு தேவையில்லை என்பதற்காகவோ நான் பசியில் இருக்கல. நான் இருந்ததெல்லாம் நீ சொன்னதுக்காக வேண்டிதான். மற்றபடி நீ தரக்கூடிய எந்த விஷயமாக இருந்தால் நான் ஃபக்கீர் தான்.
எந்த விஷயமாக இருந்தாலும் அதன்பால் நான் தேவையுடையவராக இருக்கிறேன். நீ சொன்னதுக்காகத்தான் நான் இருந்தேன், மற்றபடி நீ எது தந்தாலும் எனக்கு என்னது அது தேவைதான். நீ உரிய நேரம் முடிய போதா அந்த பாரு நான் அவசரப்படுறேன், நான் என்ன செய்யறேன், அவசரப்படுகிறேன், உனது நியாமத்துக்காக நான் அவசரப்படுகிறேன் என்றால் அது இபாதத். அது ஒரு இபாதத். நான் அடிமை என்பதற்கான ஆதாரம். தேவையில்லை என்று இருப்பது நான் அடிமை இல்லை என்பதற்கான ஆதாரம். அல்லாஹு தாலா அந்த உபூதியத் அதில் இருப்பதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ற உம்மத்து ஹைர்லயே தொடர்ந்து இருக்கும். மா அஜ்ஜலுல் ஃபித்ர, அவர்கள் ஃபித்ரை அவசரப்படுத்துக, இஃப்தாரை அவசரப்படுத்துகின்ற காலமெல்லாம் ஹைரிலேயே இருந்து கொண்டிருப்பார்கள் என்று இஃப்தாருடைய வேலையை ஹைரோடு இணைச்சாங்கண்டா, அவசரப்படுத்துறதை இணைச்சாங்கண்டா, அதுதான் அர்த்தம். ஆனால் இந்த இஃப்தாருடைய வேலையிலும் சஹருடைய ஒரு குழப்பம் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதே விஷயம் என்ன, இதே வேலையை அங்கே செய்வதை நம்ம பார்க்கிறோம். என்ன செய்யறாங்க, எப்படி நம்ம சஹருடைய வேலையில உணவு, அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல, இதெல்லாம் பார்த்தாங்கடா வெளி உலகத்தில் உள்ளவங்க நம்ம நோன்பு திறக்கிற நேரத்துடைய அந்த உணவு முறையை பார்த்தாங்கன்னா ரமலான் மாதம் தங்களுக்கும் வர வேண்டும், பன்னெண்டு மாசம் நம்மளுக்கு ரமலான் என்ன செய்யணும் இருக்கணும் நினைக்கிற அளவுல உணவு என்ன செய்யும், அங்க வந்து தாராளமாக திறந்து பல வெரைட்டிஸ்ல வைக்கப்படுவதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அதுவும் ஸ்பெஷலான ஒருவர் வந்து சமுதாயத்தில் ஒரு கவர்மெண்ட்ல உள்ள ஒரு இஃப்தார் கொடுக்குறாருன்னு வைங்க, அவ்வளவுதான். அது வந்து சகருக்கே அவனுக்கு சாப்பிட முடியாத லெவலுக்கு என்னது அங்க வந்து சாப்பிட்டு வருவதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி ஒரு இஃப்தார் முறைமே நீங்க என்ன செய்ய முடியாது, நபித்தோழுடைய காலத்துல காண முடியாது. இஃப்தார் என்பது நோன்பு திறத்தல், அவ்வளவுதான். ஏற்கனவே அதாவது நம்ம நோன்பு பிடித்து கொண்டிருந்ததை பிரேக் பண்றதுதான் அஃப்தார அப்படின்னு சொல்றது. ஈதுல் ஃபித்ர்ன்ற என்னது, நம்ம ஏற்கனவே இருபத்தி ஒன்பது முப்பது நாள் நோன்பு பிடிச்சிங்கன்னா அதை உடைச்சாச்சு, பிரேக் பண்ணிட்டாச்சு. இதுக்கு தான் இஃப்தார்ன்றது. அதுக்காகவே நம்ம பசியில இருக்கிறோம், விரும்பி சில சாப்பாடு சாப்பிடுறோம், உண்றோம், இதெல்லாம் பிழை என்று சொல்ல வருவது. ஆனால் அதிலே ரசூலுல்லாஹ் சொன்ன எல்லை கடந்து மூச்சு முட்டை மகரிபே தொழ முடியாத அளவுக்கு, இசா தொழ முடியாத, தராவிகளை ஏப்பம் ஏப்பமா விட்டு விட்டு போற அளவுக்கு எல்லாம் என்ன செய்யக்கூடாது, இஃப்தார் செய்யக்கூடாது. நம்ம பார்க்கிறோம் அப்படி அதையும் தின்னுட்டு நைட் சாப்பாடு தின்னலேன்னு ஒரு கவலையில் இருப்பாங்க. இஃப்தாரை முடிச்சுட்டு விளங்கிட்டா அதையும் சாப்பிட்டு விட்டு தராவி தொழுதா நிச்சயமா உங்களுக்கு தொலை கிடைக்காது. சுஜூது ருக்குவெல்லாம் என்ன செய்யாது, மிச்சம் கஷ்டமாகவே இருக்கும். இதுல நீண்ட நேரம் வேற தொழணும், நீண்ட நேரம் வேற தொழணும் என்கின்ற எண்ணம் வேற இருக்குது. அப்ப அப்படி என்றால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நமது உணவு முறை என்ன செஞ்சுக்கிறோம், வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு வயிறு நிரப்ப சாப்பிடணுமா, படிப்படியாக என்ன செய்யலாம், இஃப்தார் ஓரளவு முடிச்சுட்டு வயிறார உணவு உண்டுட்டு அப்புறம் இன்னும் இந்த மாதிரி என்ன செய்யலாம், தர்த்தி வைத்துக் கொள்ளலாம். இல்லைன்னா எதுக்கு பாதிக்கும் தெரியுமா, இரவு தொழுகை என்ன செய்யும், பாதிக்கும் நிச்சயமாக. அதுல சந்தேகம். மகரிபையே என்ன செய்யும், பாதிக்கும் என்பதை பார்க்கிறோம். நன் சகர் வந்து சுபக பாதிச்சு எத்தனையோ பேர் இருக்குது. அதே போல இது இசாவை என்ன செய்யும், பாதிக்கக்கூடிய நிலைகள் நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இது தவிர்க்கப்பட வேண்டும். எல்லா விஷயங்களிலும் மிதமிஞ்சிய ரமலானுடைய அதாவது இஃப்தார் செய்யறோமே என்றதுக்காக வேண்டி பரக்கத் என்ற பெயரில் என்ன செஞ்சிடக்கூடாது, அளவு கடந்து விடக்கூடாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இது தவறான அணுகுமுறை. அதே நேரம் இஃப்தாருடைய வேளையில் நம்ம ஆசைப்பட்டு உண்ணுவது பருகுவது இது வந்து இபாதத்துக்கு எதிரானதும் அல்ல. சிலர் என்ன செய்யறாங்கடா, இஃப்தார் நேரத்துல நம்ம இஸ்லாம் இஃப்தார் வச்சிருக்குது, அப்ப சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடுறவனுக்கெல்லாம் மனசுல ஒரு யோசனையா இருக்கு, நம்ம ஒருவேளை அல்லாஹ்வுக்கு பற்று இல்லாம இருக்கிறோமோ. ஏன் அவர் ஒரு ஒன்றை வச்சுட்டு சுப்ஹானல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் தக்பீர் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்ப சாப்பிடுறவனுக்கு தயக்கம் வந்துடும், என்னது நம்மளும் ஏதாவது சொல்லுவோம், என்னது அமைதியா இருந்துருவான். இப்படி ஒரு நடைமுறை இஸ்லாம் என்ன செய்யல, சொல்லல. அந்த இடத்துல உண்றதுக்கு தான் வச்சிருக்கு, சாப்பிடலாம். எடை எடையெல்லாம் ஒரு துவா சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததாக எங்கேயும் இல்லை. உணவுக்கு என்ன முறை? பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறது, துவாவை சொல்லி முடிக்கிறது, அதுதான் அந்த முறை. இஃப்தாருடைய சப்ஜெக்ட் அதுதான். அந்த அடிப்படையில் ஆரம்பிச்சு அந்த அடிப்படையில் முடிச்சா போதுமான. ஒவ்வொரு கவல உணவுக்கும் சுபஹானல்லாஹ் சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி இந்த மாதிரி என்கின்ற எந்த செய்தியுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஹதீஸ் கலை அறிஞர்களுக்கு மத்தியில் மிக பலகீனமான செய்தி தான் இன்னலி சாயிமி தஅவத்தன் இன்த ஃபித்ரிஹி லா யுரத் லா துரத். அதாவது நோன்பாளிக்கு நோன்பு திறக்கிற நேரத்தில் கேட்கப்படும் துவா மறுக்கப்பட மாட்டாது என்பது ஹதீஸ் கலை அறிஞர்களுக்கு மத்தியில் மிக பலகீனமான செய்தி, மிக பலகீனமான செய்தி. அந்த இடத்துல நோன்பு திறக்கிற நேரத்தில் இஸ்திகால் அந்த இந்த துவாக்கள் எல்லாம் ஈடுபடுவதை பற்றி எந்த செய்தியுமே என்னது இல்லை என்பதை பார்க்கிறோம். நோன்பாளி நோன்பு திறக்கிற நேரத்தில் கேட்கப்படுகின்ற துவா அங்கீகரிக்கப்படும் என்றதுக்கு எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்தி என்னது இல்லை. அப்ப என்ன புரிந்து கொள்ளணும் சொன்னா, நோன்பாளிக்கு இருக்கிற சிறப்பு ஏராளம் உண்டு, நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு ஏராளம் உண்டு. இஃப்தாருடைய வேளையில் அல்லாஹ்வுடைய சந்தோஷமே நம்ம இஃப்தார்ல ஈடுபடுவதுதான். நாம அடிமை என்பதை என்ன செய்வது, நிரூபிப்பதுதான் நம்ம அந்த இடத்துல செய்யக்கூடிய பெரிய கயிறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மாதிரி நோன்பு திறக்கிற நேரத்தில் நம்ம வந்து இடைக்கடை திக்ருகள் செய்தா பிழை பிழை கிடையாது. ஆனா அப்படி செய்துதான் உண்ண வேண்டும் என்று இஸ்லாம் என்ன சொல்லல. இன்னும் சொல்ல போனால் உள்ளம் என்ன செய்யும்னா, முன்னால உணவு இருக்கிற நேரத்தில் பசியோடு இருக்கிற நேரத்தில் உண்ணதான் சொல்லும். அதுக்கு மேலதிகமா தசன்னு நம்ம வந்து முகஸ்துதி போன்று நடந்து கொள்வதற்கு அது பொருத்தமே இல்லாத ஒரு விஷயம். அதனால ஹதீஸ்ல பார்க்கிறோம், இரண்டு விஷயங்கள் இருக்கிற நேரத்தில் தொழுகை கூடாது. ஒன்று, நம்ம டொய்லெட்டுக்கு என்னது நம்மளுக்கு அடக்கி கொண்டிருக்கிற நேரத்தில் தொழுகை கூடாது. அடுத்து என்ன, உணவு. உணவு ரெடியாக இருக்குது, அந்த டைம்ல பசியும் இருக்குது, அப்ப என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து தொழுகைக்கு கூடாது. லா சலா, தொழுகை இல்லை என்ற செய்தி என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். எதனால பார்க்கிறோம் தெரியுமா? கல்பு ஹுதூர் ஆயிக்காது. நம்ம இஃப்தார் நேரத்துல வச்சு போட்டு அங்க போகணும் வைங்களேன், மனசு எங்க இருக்கும், போயிருக்குமா இருக்குமா, விளங்கிட்டா? இதுதான் அந்த உள்ளம் என்ன செய்யும், அதுல இருந்து கொண்டு உணவு சிந்தனையில நம்ம இருந்து கொண்டிருப்போம். என்னதான் நம்ம ட்ரை பண்ணிட்டாலும் அந்த உள்ள என்ன செய்யும், அதுக்கு பிறகு நோம்பாளியில குறை சொல்லிட்டு இருப்போம், நம்ம தொலை போனது தெரியும் தானே, அதுக்காண்டி ஏட்டத்தையும் சேர்த்தா சாப்பிடுறது, இப்படி என்னது இந்த மாதிரி நம்மளுக்கு முழு சிந்தனை என்ன செய்யும், இதுல போய் கொண்டிருக்கும். பிழை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தி எல்லாத்துக்கும் பொருத்தமானது, எல்லா நோன்பு எல்லா விஷயங்களுக்கும் பொருத்தமானது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இஃப்தாருடைய விஷயத்தில் இதை நாம கணக்கில் எடுக்கணும், இந்த சிந்தனையை எடுக்கணும். சாதாரணமான உணவு தான் சஹருடைய உணவு, அதுக்கு பரக்கத் என்ற ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள். முகாலஃபத்துல் யஹூத், யூதர்களுக்கு மாற்றம் என்பதை சொல்லி இருக்கிறார்கள். இஃப்தாருடைய விஷயத்தில் இந்த சமுதாயம் உபூதியத், அடிமை சமுதாயமாக இறைவனுக்கு இருக்கிறது என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு அம்சம்தான் இஃப்தாருடைய அம்சம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே எப்பொழுதும் இயல்புக்கு மாற்றம் இல்லாமல் எமது இபாதத்துக்களை வைத்துக் கொள்ள வேண்டும். இஃப்தாருடைய வேலை நாம் கவனம் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்.